பாசமெனும் கப்பலிலே பயணமென இருவருமே, அலைகளின் சீற்றத்துளே அசைந்தாடும் அந்த கப்பலுமே. அன்பெனும் துடுப்பாக என்னையாண்ட என் அக்கா, பாசமெனும் பயணத்திலே தொடர்ந்திடுவோம் இருவருமே. பாதைகள் மாறிடலாம், தடைபடா பயணமென நம் பயணம் தொடரட்டுமே. அன்பாலே என்னை ஆண்டாயே, பண்பாலே நீ வாழ்ந்தாயே. நீ பிறந்த இந்நன்னாளிலே என் அன்பு அக்கா ஆர்ஜே பார்வதியே, நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்திடவே உன்னை வாழ்த்துகிறேன். வாழ்த்துவது கவிஞர் மாணிக்கம். உடன் கவிநிலவு யூடியூப் சேனல் நண்பர்கள் சார்பாகவும் சகோதரி பார்வதி அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வங்களோடும் வளங்களோடும் நலங்களோடும் வாழ நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.